இப்பொழுது மோசே, இங்க நடந்த சம்பவம் என்ன? ஒரு கன்றுக்குட்டியை உண்டாக்கி வைக்கிறாங்க. குழந்தை அப்படி மோசே அப்படி எரிஞ்சிட்டு இருக்கிறார். அப்படி தேவன் மேல இருக்கிற வைராக்கியத்துல அப்படியே கேட்கிறார், கர்த்தர் பட்சத்தில் நிற்கிறவன் யாருன்னு கேட்கும்போது முன்ன பின்ன யோசிக்காம இந்த சான்ஸ் இனி கிடைக்குமான்னு தெரியல, கிடைச்ச சான்ஸ் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு லேவி வந்து நிக்கிறான். நின்னதுக்கு அப்புறம் சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, யாரையும் அண்ணன் தம்பின்னு பார்க்காத, பட்டயத்தை எடுத்து வெட்டு. லேவி செஞ்சாங்களா செய்யலையா? அப்ப எப்படி வந்தாங்க? கர்த்தரிடத்துல எப்படி வந்தாங்க? கரெக்டா சொன்னீங்க, சத்தமா சொல்லுங்க. செவி சாய்த்து வந்தாங்க. ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, வந்தா என்ன செய்வீங்கன்னு சொல்லுங்க. வந்ததுக்கு அப்புறம் அண்ணன் தம்பின்னு பார்க்காத, பட்டயத்தை எடுத்து வெட்டு. இதுக்கு நான் வந்திருக்கவே மாட்டேன். பேதுரு யோவான் எல்லாம் என் பின்னாடி வா, உன்னை மனுஷரை பிடிக்கிறவன் ஆக்குவேன், உன்னை சிலுவை சுமக்க வைப்பேன்னு சொன்னாரா? இல்ல, மனுஷனை பிடிக்கிறவன் ஆக்குவேன். எல்லாரும் வந்தாச்சு. கூட்டம் கூட்டம் ஆண்டவர் பிடிக்கட்டுமா? பிடிக்கணும். கொஞ்சம் இல்லை. ஒருவன் தன்னை தானே வெறுத்து தன் சிலுவையை எடுத்து என் பின்னே வராதிருந்தால் எனக்கு சீஷனாய் இருக்க மாட்டான். ஆண்டவர் என்ன ஆண்டவர் சிலுவை என்ன சொல்லி கூப்பிட்டு கேட்டாங்களா? இல்ல. செவி சாய்த்து வரணும். அவன் தான் அண்டிக் கொள்ளுகிறவன். லேவி வந்துட்டான், என்ன ஆனாலும் பரவாயில்ல. ஹே, நான் உங்க சொந்தக்காரன், சொந்தக்காரன். என் மேல சாபம் இருந்தபோது யாராவது என்ன வந்து பார்த்தீங்களா? எனக்கு கஷ்டம் இருந்தபோது யாராவது வந்து தேடினீங்களா? நான் விழுந்த போது யாராவது வந்து தூக்குறீங்களா? இப்போ எனக்கு ஒரு சான்ஸ் கிடைத்த போது, எனக்கு ஒரு தருணம் கிடைத்த போது, எனக்கு ஒரு மேன்மை கிடைத்த போது, இப்போ உறவு கொண்டாட வர்றீங்களே. அன்னைக்கு நான் தனியாய் தவித்த போது, சாபம் என் தலைமுறை மேல இருந்த போது, ஆமீன், என்ன எல்லாரும் அற்பமா தானே பார்த்தீங்க. என்ன எல்லாரும் இவன் செய்த பாவமா, இவன் பெற்றோர் செய்த பாவமா என்று எல்லாரும் இகழதானே செஞ்சீங்க. இன்னைக்கு எனக்கு அவரால் நான் நிறுத்தப்படும் போது இன்னைக்கு உறவு கொண்டாட வர்றீங்களே. யாரு வந்தாலும் யாரு போனாலும் இயேசுவின் பின்னே போக துணிந்தே. இப்ப மோசே கொண்டு கர்த்தர் இந்த சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றி எழுதுறார். உபாகமம் 33:11 வாசியுங்கள். லேவியை குறித்து சொல்லும் போது உபாகமம் 33:11, கர்த்தாவே அவன் சம்பத்தை ஆசீர்வதித்து அவன் கையின் கிரியைகள் மேல பிரியமாயிரும், அவனை பகைத்து அவனுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் திரும்ப எழுந்திராதபடிக்கு அவர்களுடைய இடுப்புகளை.
கர்த்தாவே, அவன் சம்பத்தை ஆசீர்வதித்து அவன் கை கிரியையின் மேல் பிரியமாயிரும், அவனை நொறுக்கிவிடும் என்றான்.
அன்னைக்கு சாபத்தை வாங்கினவன் இன்னைக்கு செவி சாய்த்து கர்த்தரை அண்டி கொண்ட போது அவனுடைய சாபம் எல்லாம் எப்படி மாறிச்சு தெரியுமா? ஆசீர்வாதமாய். நாம் ஒவ்வொரு கோத்திரத்தார் அவங்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட இடத்துல தான் இருக்கணும். ஆனா எல்லா கோத்திரத்துக்குள்ளேயும் இந்த லேவி கோத்திரத்தார் இருப்பாங்க. அதுதான் பிளெஸிங்.
ஆமே. இவங்க ஆசீர்வதிக்கப்படுறதுக்காக ஒவ்வொரு கோத்திரத்திலையும் போய் இருக்கல, இவங்க இருந்தா அந்த கோத்திரம் ஆசீர்வதிக்கப்படும். எதுக்குங்க இவங்க இந்த வீட்டில் இருக்கிறாங்க? அவங்களுக்கு யாரும் இல்லைங்க, நம்ம தான் உண்டு இப்படி சொல்ல வைக்கிறதுக்கு இல்லை, சில இடத்துல கொண்டு போய் வைக்கிறது. அவங்க இருக்கிறதுனால நாங்க இருக்கிறோன்னு சொல்ல வைப்பதற்காகவே. ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இதுதாங்க பிளெஸ்ஸிங். அதான் அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். நம்மளை நம்ம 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 கூட இருக்கிறவங்க சொல்லணும். நம்ம கிட்ட சொல்லனாலும் பரவாயில்ல, நம்ம கிட்ட சொல்ல வேண்டாம், அவ்வளோதான். நமக்கு அப்படி ஏதாவது ரெண்டு பேர் புகழ்ந்தாலே, சீஷர்களை பார்த்து எல்லாரும் புகழ்ந்தால் உனக்கு ஐயோ. கோலியாத்தால தாவீதுக்கு பிரச்சனையே இல்லை. எருசலேமுக்குள்ள வந்ததும் கொஞ்சம் பேர் ஒரு கொயர் டீம் பாட ஆரம்பிச்சாங்க. சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000. அவ்வளவுதான், ஈட்டி ஓடு. அன்னைக்கு ஓட ஆரம்பிச்சார். இந்த லேவி கோத்திரத்தாருக்கு தெரியல அடுத்து என்ன சொல்ல போறாங்க. கண்ணுக்கு முன்னாடி நிறைய பேர் வெட்ட சொல்ல போறாங்க. பட் ரெடி, அவங்க எஸ் என்கிற பதிலை அவங்களை நோக்கி வருகிற காரியம் வருவதற்கு முன்னே சொல்லிவிட்டார்கள். இதுதான் செவி சாய்த்து வருவது. நம்ம எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் யோசிப்போம், எஸ்ஸா நோவா? நோவெல்லாம் பேழைக்குள்ள பெய்யாச்சு, நம்ம இன்னும் நோவா வச்சுட்டு இருக்கிறோம். எஸ் தான் ஆண்டவர் சமூகத்துல எஸ்ஸோட வரணும். நான் மண்ணுன்னு அவருக்கு தெரியும், ஓங்கி பிடிச்சா பொடிஞ்சிருவோன்னு சரியா பிடிக்கிறார். யாக்கோபு என்னும் பூச்சியே, நான் உன்னை பிடிச்சிருக்கிறேன், வேற யார் பிடிச்சாலும் நீ நசுக்கப்பட்டிருப்பாய். பூச்சி எவ்வளவு நல்ல தேவன். இந்த பூச்சியை அவர் சிறு கூட்டமாக்கி, இந்த பூச்சியை அவர் கூர்மையான பற்கள் உள்ள எந்திரமாக்கி, மலைகளை பெயர்க்கிற அளவுக்கு கூர்மையா மாத்துறாராம். அப்ப எவ்வளவு கேர் பண்ணி ஒரு பூச்சியை ஒரு மலைகளை பெயர்க்கத்தக்க எந்திரமாய் மாற்றுகிற அளவுக்கு தேவன் கவனமாய் கவனமாய். சகேயு பாருங்க, லூக்கா 19:5-6 வாசிங்க.
இயேசு அந்த இடத்தில் வந்தபோது அண்ணாந்து பார்த்து அவனை கண்டு,
சகேயுவை கண்டு, சகேயுவே
நீ சீக்கிரமாய் இறங்கி வா, நீ சீக்கிரமாய் இறங்கி வா,
நீ சீக்கிரமா இறங்கி வா, இன்றைக்கு நான்.
இன்றைக்கு நான் உன் வீட்டிலே தங்க வேண்டும் என்றார்.
அடுத்த வசனத்தை வாசிங்க.
அவன் சீக்கிரமாய் இறங்கி.
அவன் கொஞ்சம் வெயிட் பண்ணி, ஒருவேளை ஒரு வீட்டுக்குள்ள வந்துட்டா நம்மளை விட 1000 மடங்கு யோசித்திருக்கணும். சகேயு மரத்துல இருந்துட்டு ஒருவேளை வீட்டுக்குள்ள வந்தா எப்படியும் தூக்கிடுவார். என்ன தூக்குவார்? சிலர்லாம் ஃபோன் பண்ணி திடீர்னு, சிஸ்டர் பிரதர் உங்க வீட்டுக்கு வரோம், இப்போ வா இப்போ வா. என்ன அது அர்த்தம்? இப்போ தயவு செய்து அந்த சகேயு பார்த்தீங்களா, சீக்கிரமா இறங்கினான். ஏன்னா இந்த சான்ஸ் இனி கிடைக்காது. இப்பொழுது அடுத்த வசனத்தை வாசிங்க.
சந்தோஷத்தோட அவரை அழைத்து கொண்டு போனான்.
8வது வசனம்.
சகேயு நின்று கர்த்தரை நோக்கி,
ரெண்டு பேரும் சேர்ந்து போறாங்க. அவரை அண்டிக் கொள்ளுகிறான். அப்ப நிக்கிறான். நிற்கும் போது இயேசுவை நிற்கிறார். ஆண்டவரே அப்படிங்கிறார், என் ஆஸ்திகளில் பாதியை நான் இலக்கி கொடுத்துறேன். நான் ஒருவரிடத்தில் எதையாகிலும் அநியாயமாய் வாங்கினது உண்டானால் நாளத்தனையாய் திரும்ப செலுத்துகிறேன்.
நாளத்தனையாய் திரும்ப.
என்னுடைய கேள்வி, இயேசு இதை எதையாவது அவன்கிட்ட கேட்டாரா? இல்லை. ஆனால் அவனுக்கு தெரியுது. அவர் கூட இருக்க இருக்க அவன் உணர்த்தப்பட்டான் பாருங்க. அவர் என்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைங்க. நான் அவர் கூட இருந்தாலே நான் திருந்திருவேன். அவர் என்கிட்ட அது இது ஒன்றும் தேவையில்லை, நான் கூட இருந்தாலே நல்லாயிருவேன். சேனைகளின் கர்த்தர் பாடிட்டு தான் இருந்தாங்க. ஏசாயாட்ட யாராவது நீ பாவிப்பா சொன்னாங்களா? இல்லை. பக்கத்தில் வந்து நின்றுட்டு நான் பாவி ஆண்டவர், கூட இருந்தாலே நல்லா இருப்பேன், நீங்க நல்லா இருப்பீங்க. ஹல்லேலூயா. கூட இருந்தாலே போதும். கிடைக்கிற தருணம் எஸ்ஸோட வர்றான். அவன் கொஞ்சம் யோசிச்சிருந்தாலும் போயிடுவார். சபையே இந்த யோசிக்காம கிடைக்கிற தருணத்தை யூஸ் பண்ணிடணும். நம்ம அப்புறம்னாலே முடிஞ்சு, அந்த அப்புறம் தான் நமக்கு கண்ணி ஆயிரும். நீங்க பாத்தீங்கன்னா உன்னத பாட்டில் ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க. உன்னத பாட்டின் புஸ்தகம் 5வது அதிகாரம் என்று நினைக்கிறேன். ரெண்டாவது வசனத்தை வாசிங்க.
நான் நித்திரை பண்ணினேன், என் இதயமோ விழித்திருந்தது. கதவை தட்டுகிற என் நேசரின் சத்தத்தை கேட்டேன்.
அப்புறம் ஆயத்தமா தான் இருக்கிறா சபை, ஆயத்தமா தான் இருக்கிறா. கதவை தட்டுகிற நேசருடைய சத்தத்தை கேட்டேன்.
என் சகோதரியே, என் பிரியமே, என் புறாவே, கதவை திற.
என் சகோதரியே, என் பிரியமே, என் புறாவே, என் உத்தமியே. என்னங்க இதுதாங்க ஆண்டவர் இந்த உறவை பார்த்தீங்களா? என் சகோதரியே, என் பிரியமே, என் புறாவே, என் உத்தமியே, கதவை திற அப்படி சொல்லி ஆண்டவர் சொல்லும் போது அடுத்த வசனத்தை வாசிங்க.
என் வஸ்திரத்தை கழற்றி போட்டேன், நான்
நான் எப்படி அதை திரும்ப உடுப்பேன்? பாதங்களை இப்பதான் வந்து படுத்தேன். நான் எப்படி ஏன் எப்படி சொல்லிட்டே இருக்கிறார். கதவை திறன்னு சொன்னதும் எழும்பி திறக்காம அவர் இருந்து நான் இப்பதான் நான் வந்து படுத்தேன். இவருக்கு வரக்கூடிய நேரமும் பகலெல்லாம் சர்ச்சில் இருக்கும்போது என்னை கூப்பிட்டு ஒரு வார்த்தை பேசாம ஆமீன் போட்டுட்டு வீட்டில் வந்து தூங்க போகும்போது என் புறாவே, என் சகோதரியே, என் உத்தமியேன்னு கூப்பிட்டு இப்போ என்ன செவிக்க சொல்ல, என்ன ஆண்டவர் இது, இப்போதானே இப்போதானே சொல்லும்போது அடுத்த வசனம், என் நேசர் தமது கையை கதவு துவாரத்தின் வழியாய் நீட்டினார், அப்பொழுது என் உள்ளம் அவர் நிமித்தம்.
பொங்கினது.
அந்த கையை வச்சதே வெயிட் பண்ணிட்டு போக டைம் ஆச்சு. இவ எழும்பி கதவை திறக்கிற அடுத்த வசனம்.
என் நேசருக்கு கதவை திறக்க நான் எழுந்தேன்.
ம் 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 சிம்பிளா சொல்லணும்னா வந்துட்டு போன அடையாளம் இருந்தது தவிர வந்தவர் இல்ல, வந்தவர் இல்ல.
பூட்டின கைப்பிடிகள் மேல் என் கைகளில் இருந்து வெள்ளை போளமும் என் விரல்களில் இருந்து வாசனையுள்ள வெள்ளை போளமும் வடிந்தது.
அடுத்த வசனம்.
என் நேசருக்கு கதவை திறந்தேன்.
என் நேசருக்கு கதவை திறந்தேன், என் நேசரோ இல்லை, போய்விட்டார்.
என் நேசரோ
அவரை தேடினேன், அவரை காணவில்லை. அவரை கூப்பிட்டேன், அவர் எனக்கு மறு உத்தரவு கொடுக்கவில்லை. கொஞ்சம் டிலே. இவ உத்தமிதான், புறாதான். புறானா என்ன? கபடற்றவள், எல்லா தகுதியும் உடையவள். ஆனா தாமதம், வாழ்க்கையில மறு உத்தரவு இல்லாமல் போய்விட்டது. அதான் கண்டடையத்தக்க சமயத்தில் தேடுங்கள். சமீபமாயிருக்கும் போது ஆண்டவர் ஒரு காரியத்துக்காக உங்களை உணர்த்தி ஜெபிக்க எழுப்புறாருன்னா அந்த நேரம் நீங்க எழும்பினா நீங்க கண்டடைவீர்கள், நீங்கள் மறு உத்தரவு பெற்றுக் கொள்வீர்கள். அதன் பிறகு அவர் கூப்பிட்டும் மறு உத்தரவு இல்லை. பாதி ராத்திரிக்கு ஆண்டவர் எழுப்புறாரா, மறு உத்தரவு கிடைக்கிற டைம் அது, கண்டடைகிற நேரம் அது. அதே குறிப்புக்காக நீங்க காலையில ஜெபம் பண்ணுவீங்க, இல்ல இல்ல. ஆனா இங்க பாருங்க, மறு உத்தரவு இல்ல. நாம் ஒரு டைம் செட் பண்ணி ஜெபிக்கிறோம், நல்லது, கண்டிப்பா ஜெபிக்கணும். ஆனா அவர் ஒரு நேரத்தை குறித்து வருகிறார். அவர் சமீபமா இருக்கையில் பார்ப்போம், நியரஸ்ட் வந்துட்டேன், நீ கொஞ்சம் அவர் வச்சுட்டு போன அவர் கையில இருக்கிற வாசனை, அந்த கைப்பிடியை இப்ப நீ பிடிக்கும் போது உன் கையில் அந்த வாசனை வருது. நீ கொஞ்சம் சீக்கிரமா எழும்பியிருந்தா, அவர் பிடித்த கைப்பிடியை தானே இப்ப பிடிக்கிற, கொஞ்சம் சீக்கிரமா எழும்பியிருந்தா அவர் கையே பிடிச்சிருக்கலாமே. உனக்கு கைப்பிடியை பிடிக்கணுமா, கையை பிடிக்கணுமா? அப்படிதான் ஆண்டவர். அதான் அந்த தருணம், அந்த சான்ஸ். வாசிங்க.
நகரத்தில் திரிகிற காவலாளர் என்னை கண்டு என்னை அடித்து என்னை காயப்படுத்தினார்கள்.
ம் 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 ம். அடுத்து அவளுக்கு வாழ்க்கையை எப்படி மாறிட்டு, காயம், எலும்பு. நான் இப்போ எப்படி ஆண்டவரே, அவ்வளவுதான் போயிட்டார். இந்த ஒரு சத்தத்தை கேட்க தானே நீ இவ்வளவு நாள் காத்திருந்த. 4 கடைசி வாசிங்க.
வாடையே எழும்பு, தென்றலே
2 கடைசி வாசிங்க. என் நேசரே.
பகல் குளிர்ச்சியாகி நிழல் சாய்ந்து போகும் வரைக்கும் நீர் திரும்பி குன்றும் பிளப்புமான கன்மலைகளில் குதித்து வரும் கலைமானுக்கும் மரைகளின் குட்டிகளுக்கும் சமானமாயிரும்.
ம் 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 ம். அப்படின்னா சீக்கிரம் வாங்க. 4 கடைசி வாசிங்க.
வாடையே எழும்பு, தென்றலே வா, கந்த பிசின்கள் வடிய
ம் ம் ம். என் நேசர் தம்முடைய தோட்டத்துக்கு வந்து வாங்க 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 வாங்கன்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவள் அவர் வந்துட்டார்.
அருமையான கனிகளை புசிப்பார்கள்.
வந்ததும் என்ன ஆண்டவரே வாருமையான் பாடினதும் வந்துருவீங்களா? இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும்னு என்ன ஆண்டவர் உடனே வந்துட்டீங்க. எப்போ வருவீர் அப்படி பாடினது ஆண்டவர் வந்தா எத்தனை பேர் சந்தோஷமா இருப்பீங்க? சும்மா அடிக்கிறீங்க ஹல்லேலூயான்னு, நெஞ்சு பக்கு பக்குன்னு அடிக்கும். அப்போ இப்போ வாரும், இறங்கி வரும் ஆண்டவர். இப்போ அப்படி இறங்கி வந்துட்டார்னா நான் செத்தவனை போல ஆண்டவரே குதித்து வாரும், ஆண்டவரே வாரும், ஆண்டவரே வாரும். ஆண்டவர் வந்துட்டார். என்ன ஆண்டவரே இப்பதான் மீட்டிங் முடிஞ்சு, இப்பதான் ஹே கதவை தர, கதவை தர. அதுக்கப்புறம் யோசித்து யோசித்து அவருடைய அன்பின் நிமித்தம் உள்ள புகுச்சுன்னு கதவை திறந்து பார்த்தா அவர் பிடித்த கைப்பிடியை பிடிக்கிறா. அந்த டைம்ல வந்திருந்தா கையை பிடிச்சிருப்பா. நீ கையை பிடித்திருந்தா உனக்கு காயம் வருமா? தருணத்தை பயன்படுத்தணும். இந்த சகேயுவை பாருங்க, தருணத்தை பயன்படுத்துறான். யார் என்ன சொன்னா என்ன, எல்லாரும் முறுமுறுத்தாங்கல்ல, அவன் அதை பார்க்கல. அவன் இறங்கி சீக்கிரமா இறங்கி இயேசுவோடு அவரை அழைத்துட்டு போறானா. அவன் பக்கத்துல அண்டி கொள்ளும் போது இயேசுவை அண்டி கொண்டா வாழ்க்கை ஆட்டோமேட்டிக்கா நன்னாயிரும். தருணத்தை பயன்படுத்துங்கள். செவிசாய்த்து கர்த்தரிடத்துல வாருங்கள். உங்க சாபம் ஆசீர்வாதமாய் மாறும். உங்க அடையாளம் மேன்மையாய் மாறும். சகேயு வீட்டுக்கே ரட்சிப்பு வந்தது. லேவி தலைமுறைக்கே ஆசீர்வாதம் வந்தது. நாம் அண்டிக் கொள்வது நிமித்தம் நம்முடைய குடும்பத்துக்கு ரட்சிப்பும் நம்முடைய தலைமுறைகளுக்கு ஆசீர்வாதமும் வருவதாக. கைகளை உயர்த்தி ஆமென். செவிசாய்த்து வர்றேன்ப்பா. நான் உங்ககிட்ட என்ன சொல்ல போறேன்னு தெரியுமா? அது நீங்க அதுக்கப்புறம் சொல்லுங்க ஆண்டவர். நான் ஏன்னா நான் உங்களை நம்புறேன். அப்படி நம்புறவங்களுக்கு, ஏன்னா அவர் எனக்கு ஒரு தீமையுமே செய்யவும் இல்லை, செய்யவும் மாட்டார். அவர் எனக்கு தீமை சொல்லவும் மாட்டார்.